Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பாவங்கள் போக்கும் அமாவாசை தானம். புரட்டாசி மாதத்தில் மகாளய அமாவாசை அக்டோபர் ரெண்டாம் தேதி வருது. அக் அந்த அமாவாசை தினத்தில் வந்து திதி கொடுக்க முடியாதவங்க, தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க மிக எளிமையான இந்த ஒரு ஐந்து தானங்களை ஏதாவது ஒரு தானம் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக பல வருடங்களாக பல தலைமுறைகள் செய்த பாவம் அனைத்துமே நிவர்த்தியாகும். இந்த அஞ்சு பரிகாரத்தில் ஏதாவது ஒரு பரிகாரம் அது செய்யுங்க, வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். என்னன்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. முன்னோர்களின் சாபம் தீர, பித்ருதோஷம் நீங்க, உங்கள் மூதாதையர்கள் ஆசி கிடைக்க புரட்டாசி அமாவாசையில் இந்த தானங்களை ஏதாவது ஒரு தானங்களை நீங்கள் பண்ணுங்க. புரட்டாசி அமாவாசை மிக மிக முக்கியமான அமாவாசை. பாவங்கள் போக்கும் அமாவாசை தானம் மிக நன்மை பயக்கும் நமக்கு. புரட்டாசி மகாளய அமாவாசைக்கு இதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்க. ஒவ்வொரு விரத நாட்களுமே சரி, பண்டிகை விசேஷ நாட்கள்னு என்னென்ன பூஜை செய்யணும், என்னென்ன பொருட்களை தானமாக வாங்கணும்னு இருக்குது. அப்படி சமைக்கணுமே ஒரு விதிமுறைகள்லாம் இருக்குது. அப்படி வந்து இந்த மகாளய அமாவாசை என்று இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக நாம் செய்த தெரியாத தெரிந்த விஷயம் சரி, தெரியாத பாவங்கள் அனைத்துமே சரியாகும், நிவர்த்தியாகும். என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவும் வெல்லமும் கலந்து வச்சுக்கோங்க. அதை வந்து எறும்பு புத்து எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல போடுங்க. நீங்கள் செய்த கர்ம வினையோ அல்லது முன்னோர்கள் செய்த சாபத்தால் ஏற் பல அந்த மாதிரி சாபம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது வந்து நம்மளுடைய குடும்பத்தையே ரொம்ப ஒரு கஷ்ட நிலைக்கு கொண்டு போகக்கூடியது. அது எல்லாமே நிவர்த்தியாகும். எறும்புகளுக்கு தினசரியுமே உணவளிப்பது மிகச்சிறந்த ஒரு நன்மை உண்டாக்கும். இப்போ இரண்டாவது பரிகாரம்னா, எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, உங்கள் முன்னோர்களின் சாபமாக இருந்தாலும் சரி, பசுக்களுக்கு உணவளிப்பது அதை நீக்கும் வல்லமை கொண்டது. இப்போ இப்படி புரட்டாசி அமாவாசை என்று பசுக்கு வந்து பசுக்களுக்கு அகத்திக்கீரை, புல், தீவனம் இப்படி ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. பசுவுக்கு வந்து ஏதாவது வாங்க குடிக்கல கொடுக்க முடியலனாலும் அவங்க வளர்க்குறவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் கொடுத்துருங்க, பசுக்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பரிகாரமும் செய்யலாம். பசுக்களுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பது மிக பெ மிக பெரிய நன்மையை நமக்கு உண்டாக்கும் அந்த அமாவாசை என்று. அடுத்து வந்து பரிகாரங்களில் மூன்றாவது பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் உள்ள பெண் சுமங்கலி பெண்கள் எப்படி யாராவது வீட்டில் இருப்பாங்க, அதுவும் இந்த ஏழ்மையாக இருக்கிறவங்க அவங்க வீட்டில் உள்ள பெண் சுமங்கலிக்கு வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு தாம்பூலம், அதாவது புடவை, வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வச்சு நீங்கள் கோயிலில் வர்றவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது அமாவாசை தானங்களை இந்த தானம் புடவை தானம் பண்ணுறது, வஸ்திர தானம் செய்வது வந்து மிகச்சிறந்த ஒரு தானம். இது வந்து முடிஞ்சால் நீங்கள் பண்ணுங்க.
குடும்பத்தில் வந்து சில பேர் வீட்டில் சின்ன வயசுல இறந்துருப்பாங்க பெண்கள். அந்த மாதிரி உள்ளவங்க வந்து அவங்களுடைய நினைவாக பெருமாள் கோயில் அல்லது சிவன் கோயிலில் வந்து வயதான கணவனை இழந்த பெண்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு புடவையை நீங்கள் தானமாக செய்கிறது நன்மையை உண்டாக்கும். புடவை தானம் செய்யலாம், போர்வை தானம் செய்யலாம். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய நன்மையை உண்டாக்கும். அது அமாவாசை தினங்களில் வந்து இந்த அம் பரிகாரங்கள்லாம் நாம் செய்கிறது. புரட்டாசி அமாவாசைக்கு வந்து திதி கொடுக்க வசதி இல்லை, அதுக்கேற்ற சூழ்நிலை எங்களுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த புரட்டாசி அமாவாசை இந்த பரிகாரங்கள் ஏதாவது ஒரு பரிகாரம் நீங்கள் செய்யுங்க. பல மடங்கு நற்பலன்கள் கொடுக்கக்கூடியது. முன்னோர்களின் ஆத்மா திருப்தி அடைய இந்த ஐந்து பரிகாரங்களில் ஏதாவது ஒன்று செய்யுங்க. அடுத்ததாக வந்து குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொரியை நீங்கள் உணவிடுவது மிக மிக உன்னதமான பரிகாரங்களில் ஒன்று ஒன்று. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி அமாவாசை நாளன்று உங்களால் எதை செய்ய முடிந்தாலும் சரி, செய்ய முடியாவிட்டாலும் சரி, உங்கள் வீட்டு பக்கத்தில் குளத்துல மீன் இருந்தாலும் சரிதான், கோயிலில் உள்ள குளங்களில் மீன் இருக்கும், அதுகளுக்கு வந்து நீங்கள் பொரிய வாங்கி கொடுக்கறது மிக மிக நன்மையை உண்டாக்கும். அது வந்து மிகச்சிறந்த ஒரு நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த கோயிலில் உள்ள குளங்களில் வந்து மீன்களுக்கு பொறி உணவளிப்பது நன்மையை நமக்கு கொடுக்கும். இந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி வருகின்ற அமாவாசையில் வந்து ஒரு சிலர் வந்து அமாவாசை தர்ப்பணம் செய்வாங்க, திதி கொடுப்பாங்க. அது இல்லாத சமயத்தில் இந்த ஐந்து பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். இந்த ஐந்து பரிகாரங்களில் எது உங்களால் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. இந்த ஐந்து பரிகாரங்களுமே மிக எளிமையானதான். ஐந்துமே செய்ய முடியும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஐந்தையுமே நீங்கள் செய்யுங்க. முடியாதவங்க ஏதாவது ஒன்றாவது கண்டிப்பாக நீங்கள் அமாவாசை என்று நீங்கள் செய்யுங்க. அதோடு அந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி அமாவாசை என்று யாராவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு பேர், மூணு பேர், மூணு ஐந்து இந்த மாதிரி எண்ணிக்கையில் வந்து யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுக்கறது வந்து ஒரு நன்மையை உண்டாக்கும். இந்த மாதிரி வந்து நம் தானம் செய்கிறதுனால அமாவாசை தினங்களில் நம் முன்னோர்கள் வந்து மகிழ்ச்சி அடைந்து அவங்களோட ஆசி அனுகிரகம் எல்லாமே கிடைக்கும். மற்ற நாட்களில் அமாவாசை தினங்களில் வழிபாடு செய்கிறத விட இந்த மகாளய அமாவாசை ஆயிரம் மடங்கு, ஆயிரம் அமாவாசை அவ்வளவு வந்து சிறப்பு வாய்ந்தது. இந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி அமாவாசைனால் நீங்கள் தவற விட்டுறாதீங்க. தொடர்ந்து அதிதி பைரவி ஆன்மீகம் யூடியூப் சேனலை பாருங்கள். நன்றி.